இன்றைக்கி பட்ஜெட் தாக்குதல் பண்ணியிருக்காங்க நிர்மலா சீதாராமன் மேடம். இந்த பட்ஜெட்டு பெரும் எதிர்பார்ப்போடு எல்லாரும் கேட்டாங்க. நானும் பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தேன். இந்த பட்ஜெட்டோட முக்கிய சாராம்சம் எல்லாரும் பேசுகிறது இன்கம் டேக்ஸ். இந்த இன்கம் டேக்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் டேக்ஸ் கிடையாது அப்படிங்கிறது சில அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இன்கம் டேக்ஸ் வந்து நாலு லட்சம் வரைக்கும் கிடையாது. மீதி எட் எட்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கு ரிபேட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து அப் டு டுவெல் லேக்ஸ் நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஓல்டு டேக்ஸ் ரெஜீம்ங்கிறதையே ஒழிச்சிட்டாங்க. இனிமேல் இந்த நியூ டேக்ஸ் ரெஜீம் தான் செல்லும். அதை சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. நியூ டேக்ஸ் ரெஜீம் பற்றி தான் பேசினாங்க, ஓல்டு டேக்ஸ் ரெஜீம் பற்றி அவங்க பேசலை. நான் இன்னும் டீட்டெயில்ஸ் படிக்கலை. அனெக்ஸ்டர் அனெக்ஸ்டர் பார்த்தா தான் தெரியும். இப்போ என்ன ஆகும், பன்னெண்டு லட்சம் வரைக்கும்னா இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி பேருக்கு மேலே இருக்காங்க. அதில் ஏழாயிரம் கோடி பேர் தான் இன்கம் டேக்ஸே ஃபைல் பண்ணுறாங்க. அதில் ஒரு ரெண்டு கோடி பேர் தான் டேக்ஸே கட்டுறாங்க. அதில் ஒரு ஒன்றரை கோடி பேருக்கு தான் வந்து ஒன்றரைலேருந்து ரெண்டு கோடி பேர் தான் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டுங்கிறது ரெண்டு கோடி பேருக்கு மேலே இருக்கக்கூடிய பட்ஜெட். முதல் டாப் டூ க்ரோர்ஸ் சம்பாதிக்கிறவங்களுக்கு முப்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டு. என்ன மாதிரி ஜாஸ்தி சம்பாதிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. நான் ரொம்ப நன்றியோட மேடம்க்கு நன்றி அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஆனால் என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் டேக்ஸ் ரிலீஃப் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த டேக்ஸ் ரிலீஃபு காமன் மேனுக்கு கொடுத்துருக்கணும். மீதி நூற்றி முப்பத்தெட்டு கோடி பேருக்கு என்ன கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி வருது. ரிலையன்ஸ் கம்பெனி, நைரான்னு ஒரு ரஷ்யன் கம்பெனி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பல மாநிலத்தில் பெட்ரோலை வந்து மூணு ரூபா அஞ்சு ரூபா கம்மியாக விற்கிறாங்க. டீசலையும் மூணு ரூபா அஞ்சு ரூபா கம்மியாக விற்கிறாங்க ஹாப்பி ஹவர்ஸ் அப்படிங்கிற ஸ்கீமில். அதுக்கப்புறம் பல்காக வாங்கினீங்கன்னா எட்டு ரூபா பத்து ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அப்போனா என்ன அர்த்தம்? அவங்களால சீப்பாக பெட்ரோல் டீசல் போட முடியுது இந்த வரியிலேயே. அப்போ இந்தியன் ஆயில், பிபிசிஎல், ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் இவங்கெல்லாம் ஏன் பெட்ரோலை விலையை குறைக்கலை, டீசல் விலையை குறைக்கலை அப்படிங்கிறது வருது. இதில் நியர்லி ஐம்பது ரூபா வரியாக இருக்குது. இந்த ஒரு லட்சம் கோடியை டீசல் வரி, கேஸ் வரி, பெட்ரோல் வரியில் குறைச்சிருந்தீங்கன்னா மக்களுக்கு பெரிய ரிலீஃப் கிடச்சிருக்கும், பணம் கையில் கிடச்சிருக்கும். ஓலா, ஊபர், ரேப்பிடோ ஓட்டுறவன் கையில் பணம் இருந்திருக்கும். அந்த பணத்தை அவன் செலவு பண்ணியிருப்பான், எக்கானமி கிக் ஆஃப் ஆகிருக்கும். என்ன மாதிரி ஆளுங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நான் பேங்க்கில் பத்திரமா பணத்தை கிடக்குமே தவிர அந்த பணத்தை நான் இமீடியட்டாக போய் நாளைக்கே செலவு பண்ண போகிறதில்ல. அதனால் கன்சம்ஷன் பூஸ்ட் ஆகுங்கிறது தவறு.
எல்ஐசின்னு ஒரு பாலிசி ஹோல்டர் ஓன்டு கம்பெனி இருந்தது. அந்த பட்ஜெட்லேயே டிஸ்கஷன் இல்லாமல் அதை நீங்கள் பப்ளிக் செக்டர் கம்பெனியாக மாற்றினீங்க. அதில் அஞ்சு பர்சன்ட்டை விற்றீங்க மக்களுக்கு, மீதி விற்கணும் மக்களுக்கு. அன்னிலேருந்து அது ஐபிஓ ப்ரைஸோட கம்மி விலையில் இருக்குது. யார் எல்ஐசியில் போடுறாங்க? பெரிய பணக்காரங்கள்லாம் ப்ரைவேட் லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனியில் தான் போடுவாங்க. லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனியில் போடுறதெல்லாம் ஸ்மால் லோவர் மிடில் கிளாஸுக்கு டேக்ஸ் ரிலீஃபுக்காக போட்டுட்டு இருந்தாங்க. இப்போது நீங்கள் பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் டேக்ஸ் கிடையாதுன்னா சிறு சிறுசாக போட்டு இருந்த எல்ஐசி போடுறவங்கலாம் போட மாட்டான். அப்போ ஏஜென்ட் இவ்வளோ பேர் இருந்தவங்களுக்கு ஆல்ரெடி கமிஷனையும் குறைச்சிட்டிங்க. இப்போ டேக்ஸ் புக்காக போடுறதுங்கிறதும் ஒழிஞ்சிடுச்சு. கம்ப்ளீட்டாக எல்ஐசிங்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். சிறு சேமிப்புங்கிறதே நின்று போயிடும். மக்கள் செலவு பண்ணுவாங்க. ஆல்ரெடி வந்து இன்கம் டேக்ஸ் டிஸ்கவுண்ட் கிடைக்கும் அப்படின்னு வீடு வாங்கினவங்க கதையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கேட்கணும். இனிமேல் சின்ன லெவலில் வீடு வாங்குறவன்லாம் இன்கம் டேக்ஸுக்காக வீடு வாங்கணுங்கிறவன்லாம் சிட்டியில் வாங்க மாட்டான். இதுதான் மெயின். அடுத்தது பட்ஜெட்டை பற்றி நீங்கள் கேட்டீங்க. இந்த பட்ஜெட்டை நான் பார்த்த வரைக்கும் விவசாயிக்கு இன்னும் நான் கடன் ஜாஸ்தியாக கொடுக்குறேன், பத்து வருஷத்தில் இன்னும் பருப்பு உற்பத்தியை பண்ணுவேன், அஞ்சு வருஷத்துக்குள்ள இதை பண்ணுவேன், அஞ்சு வருஷத்தில் பத்தாயிரம் மெடிக்கல் காலேஜ் சீட்டு கொடுப்பேன்னு. அம்மா, மெடிக்கல் காலேஜ் சீட் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல, ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணுது, இல்லாட்டா தனியார் பண்ணுறாங்க. அதுக்கு நீங்கள் ஏன் மாலையை வாங்கி போட்டுக்கிறீங்க? அதே மாதிரி இந்த கிசான் கிரெடிட் கார்டு, எம்எஸ்எம்இ கடன் கொடுக்கறதெல்லாம் பேங்க்குகள் கொடுக்குது. ஈவன் பப்ளிக் செக்டர் பேங்க்கே வந்து now people தான் ஓன் பண்ணுறாங்க, ஷேர்ஸ் லிஸ்ட் ஆகிடுச்சு. அந்த பேங்க் கொடுக்குற கடனை நீங்கள் எதுக்கு இங்கே பேசியிருக்கீங்க பட்ஜெட்டில்? அடுத்த கேள்வி என்ன கேட்குறேன்னா, நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு வீடியோ இருக்குது, பஞ்சாபில் ஒரு விவசாயி நூறு கிலோ தக்காளியை இருபது ரூபாய்க்கு விற்ற மாதிரி. அதுக்கு என்ன பேச போகிறீங்க? நான் வந்து வெஜிடபிள்ஸையும் கார்மெண்ட் உள்ளே வந்து வாங்கும், அரிசிக்கு இந்த விலை கொடுக்க போகிறேன், கோதுமைக்கு இந்த விலை கொடுப்பேன், சோளத்துக்கு இந்த விலை கொடுப்பேன், உளுந்து பருப்புக்கு இவ்வளோ விலை கொடுப்பேன், துவரம் பருப்புக்கு இந்த விலை கொடுக்க போகிறேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்கள் கவர்மெண்ட்லேருந்து சொ கொடுக்குறீங்க. லாஜிஸ்டிக்ஸுக்கு நான் கடன் கொடுப்பான்னா பேங்க் கடன் கடன் கொடுக்குறான். அதுக்கப்புறம் பட்ஜெட்டுங்கிறது இந்த ஒரு வருஷ பட்ஜெட்டு தான். ஆனால் நீங்கள் பேசினது எல்லாமே அஞ்சு வருஷம், ஏழு வருஷம், பத்து வருஷம் ஸ்கீமு. இந்த வருஷம் வரவு என்ன, இந்த வருஷம் செலவு என்னங்கிறத நீங்கள் பேசியிருக்கணும். அது பேசலை. இந்த பட்ஜெட்டு எண்பது நிமிஷம் நான் கேட்டதில் ரயில்வேஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே சொல்லலை. சராசரி தினம் இருபது கோடி பேர் வந்து ரயில்வேல போகிறான், அதை பற்றி பேசலை. ரெண்டு கோடி பேர் போகிற பிளெயினை பற்றி பேசுகிறீங்க. அப்படின்னா என்ன? இந்த அரசாங்கம் பணக்காரங்களுக்காக வேலை செய்கிறது. எவ்வளோ பேரால் பிளெயினில் போக முடியும், எவ்வளோ பேரால் ட்ரெயினில் போக முடியும்? நீங்கள் வந்தே பாரத் ஐம்பத்தோரு ட்ரெயின் விட்ருக்கீங்க. அதில் மெட்ராஸ் பெங்களூர் சில ட்ரெயின்கள் ஃபுல்லாக போகிறது, முக்கால்வாசி ட்ரெயின் காலியாக போகிறத நம்ம பல இடத்துல காமிச்சிருக்கிறோம். நீங்கள் திரும்பி திரும்பி இந்த ரெண்டு கோடி பேருக்கே ஸ்கீம் சொல்கிறீங்களே தவிர என்ன காமன் ட்ரெயின் விட போகிறீங்க? என்ன குட்ஸ் வண்டிக்கு என்ன பண்ண போகிறீங்க? எவ்வளோ எக்ஸ்ட்ரா ட்ராக் போட போகிறீங்கன்னு சொல்லவே இல்லை. எவ்வளோ இடத்துல நீங்கள் வந்து டெலிகாம்க்கு எதாவது பண்ணியிருக்கீங்களா? எவ்வளோ கிலோமீட்டர் டிரான்ஸ்மிஷன் லைன் போட போகிறேன்னு சொல்லலை. இந்த பவர் ரிஃபார்ம்ஸ் நாங்கள் சொன்னதை ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்கலைன்னா அவங்க கடன் வாங்க முடியாதுன்னு அவங்கள மிரட்டியிருக்கீங்களே தவிர வேறு பவரை பற்றியே நீங்கள் ஸோ பவரை பேசலை, நீங்கள் டெலிகாம் பேசலை, ரோடை பற்றி பேசலை, பஸ்ஸை பற்றி பேசலை, ட்ரெயினை பற்றி பேசலை. ஸோ நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பத்து லட்சத்து கோடியை எங்கே செலவு பண்ண போகிறீங்கன்னு சொல்லியிருக்கணும்ல, அதே சொல்லலை. ஒரே ஒரு யூரியா பிளான்ட்டு அசாமில் போட போகிறேன்னு சொன்னீங்க, சரி. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஏதோ சென்டரை வந்து பீகாரில் திறக்க போகிறீங்க. நீங்கள் வேறு என்ன இருந்தது பட்ஜெட்டில்? சரி, இருபத்தி நாலு லட்சம் கோடி டேக்ஸி இருபத்தி ஒம்பது லட்சம் கோடி டேக்ஸ் ஆக போகிறதுன்னு சொல்லியிருக்கீங்க. இருபது பர்சன்ட் டேக்ஸ் ஏறும்னு சொல்லியிருக்கீங்க. எக்கானமியே நாமினல் க்ரோத் ரேட் பத்து பர்சன்ட் ஏறுச்சுன்னா எப்படி டேக்ஸ் இருபது பர்சன்ட் வரும்? அப்போ இன்கம் டேக்ஸை குறைச்சிங்கன்னா எங்கே இன்டைரக்ட் டேக்ஸை ஏற்ற போகிறீங்க, மறைமுக வரியை ஏற்ற போகிறீங்க, எல்லார் பேர்லேயும் வரியை கலெக்ட் பண்ண போகிறீங்களே தவிர மறைமுக வரியை குறைக்க போகிறதில்ல. எக்ஸைஸ் டியூட்டி பெட்ரோலில் குறைக்க போகிறதில்ல, டீசலில் குறைக்க போகிறதில்ல, கேஸ் விலையை குறைக்க போகிறதில்ல. அதனால் ரூபாவின் விலை குறையும், தங்கத்தின் விலை ஏறும். அதனால் பெருசாக நம்ம எக்கானமி மாறும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. இதனால்.